Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி ஏழு, இறை வார்த்தை நான்கு ஐந்து. ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் மீது வெற்றி கொண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் வாழும்படியாக வாழ்ந்து காட்டியவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். நாங்கள் நடக்க வேண்டிய வழியை போதித்தவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். எங்களுக்கு விடுதலை அளிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். துன்பத்தில் ஆறுதலே உம்மை ஆராதிக்கிறோம். துயரத்தில் துணை நிற்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றுபவரே உம்மை ஆராதிக்கிறோம். என்னை விட்டு விலகாதவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை கைவிடாதவரே உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, கரம் பிடித்து நடத்துபவரே உம்மை ஆராதிக்கிறோம். காலமெல்லாம் காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். கண்மலை மேல் நிறுத்துபவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் பலவீனத்தில் பலனாய் இருப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். சோர்ந்து போன நேரத்தில் அப்பா எங்களுக்கு ஆறுதல் தருபவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. கலக்கமுற்ற வேளை அப்பா நம்பிக்காய் இருப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தரே, காண்பவரே, காப்பவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் அப்பா அப்பா நாங்கள் இணைந்து ஜெபிக்க நீர் கிருபை செய்திருக்கிறீரே, அதற்காக எமக்கு கோடான கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா நீர் இரக்கம் செய்துப்பா இந்த இறை வார்த்தை கொடுத்தமைக்காய் நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் உம்மில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் சுவாமி. அப்பா, நீர் எங்களுக்கு தெய்வமாய் இருப்பதற்காய் எமக்கு நன்றி அப்பா. எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் எங்களை அருமையாய் நேர்த்தியாய் நீர் நடத்தி கொண்டு வருகிறீரே, உமது மேலான அன்புக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம் சுவாமி. அப்பா அப்பா அப்பா, நாங்கள் உங்கள் மக்களாய் இருப்பதற்காய், நீர் எங்கள் தெய்வமாய் இருப்பதற்காய் அப்பா நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம் சுவாமி. அப்பா, உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, எங்களோட தேவைகள் அநேகமாக இருக்குது ஆண்டவரே. அப்பா அப்பா ஐயோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளெல்லாம் நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. யார் யாரெல்லாம் ஆண்டவரே, உள்ளத்தில் அநேக விருப்பங்களோடு ஆண்டவரே அப்பா இப்படி இருந்தால் நலமாயிருக்கும், எனக்கு நல்ல ஒரு வீடு வேணும், நல்ல அப்பா ஆண்டவர் நல்ல வேலை வேண்டும், நல்ல வருமானம் வேண்டும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு வேண்டும் அப்பா, நல்ல திருமண காரியங்கள் நடக்க வேண்டும், குழந்தைகள் பாக்கியம் வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமை வேண்டும், சந்தோஷம் வேண்டும், சமாதானம் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா உள்ளத்து விருப்பங்கள் அநேகத்தோடு ஆண்டவரே ஏசப்பா நல்ல ஏற்ற வாழ்க்கை துணை வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா பிள்ளைகள் விரும்பி கேட்கிற எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் அப்பா நீ நிறைவேற்றி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன் வழியை ஆண்டவரத்தில் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார் என்று சொன்னீங்களப்பா. அப்பா எங்களுடைய சார்பில் செயலாற்றுவதற்கு நீர் ஒருவர் மாத்திரமே இருக்கிறீர் அப்பா. மனுஷரை நம்புவதை காட்டிலும் தெய்வத்தை நம்புவதை நலம் என்று இருக்குது ஆண்டவரே ஏசப்பா. நாங்கள் யாரை நம்பி இருக்கிற ஆண்டவரே, உம்மை மாத்திரமே நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்களை படைத்த தெய்வத்தை மாத்திரமே நாங்கள் நம்பி இருக்கிறோம் சுவாமி. அப்பா நீர் இம்மட்டும் எங்களை வழிநடத்தி வந்தீங்க ஆண்டவரே. அப்பா இனிமேலும் நீர் எங்களை வழி நடத்துவீங்கன்னு சொல்லி அப்பா எங்கள் வாழ்க்கை பாதையை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வழியை உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்படைத்து விடுவோம் சுவாமி. கர்த்தர் மேல் பாரத்தை வச்சுட்டு உனக்கு கவலை வேண்டான்னு சொன்னீங்களப்பா. நாங்கள் கவலைப்படுறதுனால ஒரு மணி கூட்ட முடியாது, குறைக்க முடியாது ஆண்டவரே. அப்பா எங்களுடைய பாரங்கள், எண்ணங்கள், எங்கள் சுமைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் இறக்கி வைக்கிறோம்ப்பா. உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் சுவாமி. நீரே எங்கள் சார்பில் செயலாற்றுவீர் ஆண்டவரே ஏசப்பா. நீங்கள் எங்கள் பக்கத்தில் இருப்பீங்க ஆண்டவரே. எங்களுக்கு துணையாக இருந்தப்பா எங்களோட தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திப்பீங்க ஆண்டவரே. எங்கள் சார்பில் நீர் செயலாற்றுவீங்க ஆண்டவரே. உம்மை நம்பி இருக்கிற சுவாமி, உம்மை நம்பிகிறவர்களை நீங்கள் ஒருபோதும் கைவிடாத தகப்பன், தம்மை நம்பி வந்தவருக்கு தக்க கைமாறு அளிப்பேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கும்போது நாங்கள் எந்த எந்த ஒரு கலக்கமும் இல்லை, எந்த ஒரு வேதனை இல்லை, எந்த ஒரு சோதனை இல்லை ஆண்டவரே ஏசப்பா. எப்பேற்பட்ட மதிலையும் தாண்டுவதற்கு நீர் எங்களுக்கு பலனாக இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக எமக்கு நன்றி அப்பா. அந்த இரவு பொழுதுல எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. யார் யாரெல்லாம் உம்மை நம்பி ஆண்டவரே உங்களோட வாழ்க்கை பாதையை அப்பா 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 இந்த பொ பொறுப்பில் விட்டிருக்கிறார்களோ எல்லாரையும் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா அவர் சார்பில் நீர் செயலாற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் என்னென்ன தேவைகளோடு, என்னென்ன போராட்டங்களோடு, என்னென்ன கலக்கங்களோடு அப்பா அப்பா எல்லா விதமான எதிர்கொள்ள நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. என் தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார், என்னோட கூட இருக்கிறார், என் சார்பில் அவர் செயலாற்றுவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்திருக்க பிள்ளைகளுக்கு தேவன் தாமே உங்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றும்படியாக என்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை நமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.